வணக்கம்ங்க, நான் veeraiyan real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா கோவை டு udumalai ரோடு செஞ்சேரிமலை ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு udumalai மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது மீட்ரு உள்ளே வரணுங்க. உள்ளே வரக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு அடி அகல மண் ரோடு வசதி இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. அந்த மண் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலைக்கு நியரஸ்ட்டாக வருங்க. செஞ்சேரி மலையிலிருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. மூணு ஏக்கர் பத்து சென்ட் அழகிய விவசாயபூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கரில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒன்றரை ஏக்கரில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. veeraiyan real estate நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தன்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்டில் பார்த்தீங்கன்னா கொத்துமல்லி வச்சுருக்கிறாங்க. கொத்துமல்லி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு நாளில் தலை எடுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முப்பது நாள் ஆச்சுங்க. இன்னும் பதினஞ்சு நாளில் பார்த்தீங்கன்னா தலை எடுத்துடலாங்க. நல்லா செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. மீதி இருக்கிற லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரில் மக்காச்சோளம் வச்சுருக்கிறாங்க. மக்காச்சோளம் அறுவடைக்கு தயாராக இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தொட்டி இருக்குதுங்க. ஃப்ரீ ep இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனியாக வந்துருங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. மக்காச்சோளம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரத்தில் அறுவடை பண்ணிடுவாங்க. தட்டெல்லாமே நல்லா பழுத்துருச்சுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மல்லி வச்சுருக்குறாங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர்லேயும், கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு கிலோமீட்டர்லேயும் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க.
இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா நூறு தென்னை மரம் இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரங்க. மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா இருபது வயது இருக்குங்க. மரம் பார்த்தீங்கன்னா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புக்கு ஃபுல்லாகவே ட்ரிப்ரிகேஷன் இருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா அதிகமாக தென்னந்தோப்பு இருக்குங்க. தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னா பராமரிப்பு கம்மியாக இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மீடியமான காய்ப்பு தான் இருக்குதுங்க. நம்ம பராமரித்தோம்னா நல்லா காய்ப்பு ஏறுங்க. தென்னை மரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஊடு பயிராக மணம்பில் போட்டிருக்கிறாங்க. தென்னந்தோப்பு ஒன்றரை ஏக்கருங்க, எம்டி லேண்ட் ஒன்றரை ஏக்கர், டோட்டலாக மூணு ஏக்கர் பத்து சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, வாஸ்து முறைப்படி அமைச்சிருக்குதுங்க. செஞ்சேரிமலை டு udumalai மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை எழுபது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. டோட்டலாக மூணு ஏக்கர் பத்து சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.